Hello guys, saai family இன்றைக்கி எங்கள் ஸ்டைலில் பாயாசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் ரொம்ப சிம்பிளான டிஷ் தான், பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல ஒரு வாணலியில் ஒரு 2 கரண்டி வந்து நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் பொன்னிறமாக. இது வறுத்து எடுத்துக்கிற கேப்பில் நம்ம வந்து சேமியாவும் எடுத்துக்கலாம். சேமியா எடுத்து அதையுமே வந்து இந்த வறுத்து எடுத்த இந்த நெய்யிலே வந்து போட்டு நல்லாவே கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இதுக்கப்புறமா வந்து சைட் பை சைடாக நம்ம பால் வந்து கொதிக்க வச்சுக்கலாம். நான் சேமியா வந்து ஒரு அரை பாக்கெட் சேமியா எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த 3/4 லிட்டர் மாதிரி இருக்கும் நமக்கு. வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம் எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி. பால் வந்து நல்லா கொதிச்சுட்டே இருக்க பாருங்கள். இதில் வந்து நம்ம இந்த சேமியா வந்து வறுத்ததை வந்து எடுத்து உள்ளே போட்டுடலாம். இது உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். மீடியம் ஃப்ளேம்லேயே சிம்மில் மாதிரி வச்சுக்கூட இந்த மாதிரி நல்லா வந்து நல்லா வேகணும். அது வேகிற வரைக்கும் நம்ம அதை வந்து கலாரிட்டே இருக்கணும். இந்த வேகிற கேப்பில் நம்ம வந்து கொஞ்சம் சர்க்கரை வந்து போட்டுக்கலாம். நான் வந்து மில்க் மைட் ஊற்றுறதுனால சர்க்கரை வந்து கொஞ்சமாக தான் போட்டேன் நான். அதுக்கடுத்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம் வேணும் அப்படின்னா. முந்திரி திராட்சையும் வந்து நம்ம வறுத்து வச்சதை போட்டுட்டு மில்க் மைட் வச்சுருக்க மாதிரி இருக்கும். மில்க் மைடும் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். யார் யாருக்கு சர்க்கரை எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சர்க்கரையும் மில்க் மைடும் காம்பைன் பண்ணி போட்டுக்கலாம். சுட சுட பாயாசம் ரெடி ஆகிடும். Thank you.